Welcome to CL Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு சயின்ஸில் ஃபஸ்ட்டு டேர்மில் மூன்றாவது நான்காவது லெசன் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ரெண்டு லெசனுமே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கு, அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இது மூணாவது நாலாவது லெசன். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே tntet paper 1 paper 2 எழுது ஆசிரியர்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். அணுக்களின் அமைப்பை கண்டறிய பயன்படும் நுண்ணோக்கிகள் எவை? ஸ்கேனிங் எலக்ட்ரான் நுண்ணோக்கி, ஊடுபுலை எலக்ட்ரான் நுண்ணோக்கி. பருப்பொருளின் துகள்களுக்கு இடையே டேஸ் உள்ளது, ஈர்ப்பு விசை. பருப்பொருட்களின் நிலைகள் எத்தனைன்னா 3. எதெல்லாம்னா திண்மம், திரவம், வாயு. பொருட்களின் இயற்பியல் நிலைகள் என அழைக்கப்படுவது எதுன்னா பருப்பொருட்களின் நிலைகள். ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைத்து கொள்ளும் வகையில் துகள்கள் பரவும் பண்பையே விரவுதல் என்கிறோம். காற்றுக்கு வந்து நிறை உண்டு. வாயு நிலையிலுள்ள பொருட்களை திரவ நிலைக்கு மாற்றும் நிகழ்வுக்கு என்ன பெயர்னா திரவமாக்கல். டிஞ்சரில் அயோடின் எதனுடன் கலந்துள்ளது? ஆல்கஹால். வெவ்வேறு அளவுடைய திடப்பொருட்களை பிரித்தெடுக்கும் முறைக்கு என்ன பெயர்னா சலித்தல். துணி துவைக்கும் இயந்திரம் மூலம் ஈரம் நிறைந்த துணிகளிலிருந்து நீர் வெளியேற்றப்பட்டு அவை உலர்த்தப்படும் முறைக்கு என்ன பெயர்னா மைய விலக்கல். உமியானது கட்டுமான பொருளாகவும் உரமாகவும் மின்காப்பு பொருளாகவும் எரிபொருளாகவும் பயன்படுகிறது. எதிர் சவ்வூடு பரவல், அதாவது RO என்ற முறையில் நீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு நீர் வந்து சுத்திகரிக்கப்படுது. புக் பேக் கொஸ்டின். டேஸ் என்பது பருப்பொருளால் ஆனது அல்ல. ஆன்சர் வந்து ஒளி. 400 மில்லி கொள்ளளவு கொண்ட ஒரு கிண்ணத்தில் 200 மில்லி நீர் ஊற்றப்படுகிறது. இப்போது நீரின் பருமன் எவ்வளவுன்னா ஆன்சர் 200 மில்லி. தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை டேஸ் முறையில் நீக்கலாம். ஆன்சர் கைகளால் பிரித்து எடுத்தல். அரிசி மற்றும் பருப்புகளில் கலந்துள்ள லேசான மாசுகளை டேஸ் முறையில் நீக்கலாம். ஆன்சர் வந்து தெளிய வைத்து இருத்தல். தூற்றுதல் என்ற செயலை நிகழ்த்த பின்வருவனவற்றுள் டேஸ் அவசியம் தேவைப்படுகிறது. எதுனா ஆன்சர் வந்து காற்று. டேஸ் வகையான கலவையினை வடிகட்டுதல் முறையினால் பிரித்தெடுக்கலாம். ஆன்சர் திடப்பொருள் நீர்மம். பின்வருவனவற்றுள் எது கலவை அல்ல? ஆன்சர் வந்து நீர். பருப்பொருள் என்பது டேஸால் ஆனது, அணுக்களால். திண்மத்தில் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி டேஸை விட குறைவு. ஆன்சர் திரவம் மற்றும் வாயு. நெற்பயிரிலிருந்து நெல்லை டேஸ் முறை மூலம் பிரித்தெடுக்கலாம். ஆன்சர் வந்து கதிரடித்தல். உப்மாவில் இருந்து டேஸ் முறையில் மிளகாயினை நீக்கலாம். ஆன்சர் வந்து கைகளால் தெரிந்தெடுத்தல். நீரில் இருந்து களிமண் துகள்களை நீக்க டேஸ் முறை பயன்படுத்தப்படுகிறது. ஆன்சர் வந்து வடிகட்டுதல். குழாய் கிணறுகளில் இருந்து பெறப்படும் நீர் பொதுவாக டேஸ் நீராக அமையும். ஆன்சர் வந்து தூய நீர்.
ஊசி, பென்சில் மற்றும் ரப்பர் வளையம் இவற்றில் டேஸ் காந்தத்தால் கவரப்படும். ஆன்சர் வந்து ஊசி. அடுத்து பொறுத்துக. பண்புகள் உதாரணம் கொடுத்துருக்குது. எளிதில் உடையக்கூடியது எதுனா மண்பானை. எளிதில் வளையக்கூடியது எதுனா நெகிழி ஒயர். எளிதில் இழுக்கலாம் எதுனா ரப்பர் வளையம். எளிதில் அழுத்தலாம் எதுலான்னா பருத்தி கம்பளி. எளிதில் வெப்பமடையக்கூடியது எதுனா உலோகத்தட்டு. இந்த பாக்ஸும் பொறுத்துக பாக்ஸ் தான். கண்களால் பார்க்கக்கூடிய தேவையற்ற பகுதி பொருட்களை நீக்குதல். இது வந்து அரிசி மற்றும் கல்லை வந்து கண்டுபிடிச்சி எடுக்கிறது. இது வந்து கைகளால் தேர்வு செய்தல் முறையில் வந்து செய்யலாம். லேசான மற்றும் கனமான பகுதி பொருட்களை பிரித்தல். உமி மற்றும் நெல்லை வந்து பிரித்து எடுக்கிறது. இந்த முறைக்கு பேர் வந்து தூற்றுதல். கரையாத மாசு பொருட்களை நீக்குதல். எடுத்துக்காட்டு வந்து சுண்ணாம்பு கட்டி, அதாவது ஜாக்பீஸ் தூள் நீருடன் கலந்திருத்தல் வந்து பிரித்து எடுக்கிறது. அந்த முறைக்கு என்ன பேர்னா தெளிய வைத்து இருத்தல். காந்தத்தன்மை கொண்ட பகுதி பொருட்களை காந்தத்தன்மையற்ற பகுதி பொருட்களில் இருந்து பிரித்தல். எடுத்துக்காட்டு வந்து இரும்பு சார்ந்த மாசுக்கள். அந்த முறைக்கு பேர் என்னென்னா காந்த பிரிப்பு முறை. நீர்மங்களில் இருந்து திண்மங்களை பிரித்தலுக்கு பேர் வந்து வடிகட்டுதல். எடுத்துக்காட்டு வந்து மணல் மற்றும் நீர், அதாவது நீர்லேருந்து மணலை பிரித்து எடுத்தல். அடுத்து சரியா தவறா? காற்று அழுத்தத்திற்கு உட்படாது. தவறு. காற்று வந்து அழுத்தத்திற்கு உட்படும். திரவங்களுக்கு குறிப்பிட்ட பருமன் இல்லை, ஆனால் குறிப்பிட்ட வடிவம் உண்டு. இது வந்து தவறு. திரவங்களுக்கு குறிப்பிட்ட பருமன் உண்டு, ஆனால் குறிப்பிட்ட வடிவம் இல்லை. இதான் சரியானது. திண்மத்தில் உள்ள துகள்கள் எளிதில் நகராது. சரி. சமைக்கும் முன் பருப்பு வகைகளை நீரில் கழுவும் போது வடிகட்டுதல் மூலம் நீரை பிரித்தெடுக்கலாம். சரி. திட பொருட்களில் இருந்து நீர்ம பொருட்களை பிரிப்பதற்கென பயன்படுத்தப்படும் வடிகட்டி என்பது ஒரு வகையான சல்லடையே. இதுவும் சரியான ஆன்சர். தானியத்தையும் உமியையும் தூற்றுதல் மூலம் பிரிக்கலாம். சரி. காற்று ஒரு தூய பொருளாகும். தவறு. காற்று வந்து ஒரு கலவை தான். வண்டலாக்குதல் முறை மூலம் தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்தெடுக்கலாம். தவறு. கடைதல் முறை மூலம் தான் தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்தெடுக்கலாம். அடுத்து ஒப்புமை கொஸ்டின். திண்மம் கடினத்தன்மை, வாயு வந்து விரவும் தன்மை. துகள்களுக்கு இடையே அதிக இடைவெளி உடையது வாயு. துகள்களுக்கு இடையே மிக குறைந்த இடைவெளி உடையது எதுனா திண்மம். திண்மம் குறிப்பிட்ட வடிவம். அடுத்து திரவம் வந்து கொள்கலனின் வடிவம். உமி தானியங்கள் வந்து தூற்றுதல் முறை. மரத்தூள் சுண்ணக்கட்டி வந்து சலித்தல் முறை. சூடான எண்ணெயிலிருந்து முறுக்கினை எடுத்தல் வடிகட்டுதல். காஃபியை வடிகட்டியின் அடியில் தங்கும் காஃபித்தூள். ஆன்சர் வீழ்படிவு. இரும்பு கந்தகம் கலவை, இது வந்து காந்த பிரிப்பு முறை. உளுத்தம் பருப்பு கடுகு கலவை வந்து உருட்டுதல். பால் என்பது ஒரு கலவை. டேஸில் உள்ள துகள்கள் நகர இயலாத நிலையில் உள்ளன. திண்மங்களில் உள்ள துகள்கள் வந்து நகர இயலாத நிலையில் உள்ளன. 24 கேரட் தங்கம் என்பது தூய நிலையில் உள்ள தங்கமாக கருதப்படுகிறது.
எல்லா பருப்பொருளும் மிக சிறிய துகள்களால் ஆனது. இது யாருடைய கூற்றுனா கனடா மற்றும் டெமாக்ரிட்டிஸுடைய கூற்று தான். தங்கத்தின் தூய்மையை குறிக்கும் அலகு எதுனா கேரட். மிக குறைவான தட்ப வெப்ப நிலையில் காணப்படும் வாயு நிலை போன்ற பருப்பொருளின் நிலை டேஸ் எனப்படும் போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம். அடுத்த பாடம் நான்காவது பாடம் வந்து தாவர உலகம். பூக்கும் தாவரங்களில் இரண்டு முக்கிய தொகுப்புகள் உள்ளது. எதெல்லாம்னா வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு. தாவரத்தின் முக்கிய அச்சின் கீழ்ப்பகுதி எதுனா வேர். வேர்கள் வந்து நேர் புவி நாட்டம் கொண்டவை. தாவரங்களின் வேர் தொகுப்புகள் வந்து இரண்டு வகைப்படும். எதெல்லாம்னா ஆணி வேர் தொகுப்பு, சல்லி வேர் தொகுப்பு. ஆணி வேர் தொகுப்புக்கு எடுத்துக்காட்டு வந்து அவரை, மா, வேம்பு. சல்லி வேர் தொகுப்புக்கு எடுத்துக்காட்டு வந்து நெல், புல், மக்காச்சோளம். இருவித்திலை தாவரங்களில் காணப்படும் வேர் தொகுப்பு எதுனா ஆணிவேர் தொகுப்பு. ஒருவித்திலை தாவரங்களில் காணப்படும் வேர் தொகுப்பு எதுனா சல்லி வேர் தொகுப்பு. கேரட், பீட்ரூட் தாவரங்கள் தாங்கள் தயாரித்த உணவை டேஸில் சேமிக்கின்றன, அதாவது வேரில் வந்து சேமிக்குது. தண்டில் இலைகள் தோன்றும் பகுதிக்கு என்ன பெயர்னா கணு. தண்டில் உணவை சேமித்து வைக்கும் தாவரம் எதுனா கரும்பு. இலைகள் பசுமை நிறத்தில் காணப்பட என்ன காரணம்னா பச்சையம் நிறமி. மிகப்பெரிய இலை அமைப்பை கொண்ட நீர்வாழ் தாவரம் எதுனா விக்டோரியா அமேசோனிக்கா. இந்த இலையுடைய விட்டம் வந்து 3 மீட்டர் விட்டம். நன்கு வளர்ச்சி அடைந்த இலையின் மேற்பரப்பு 45 கிலோகிராம் எடை அல்லது அதற்கு இணையான ஒருவரை தாங்கும் திறன் கொண்ட தாவரம் எதுனா விக்டோரியா அமேசோனிக்கா. பூவின் அடிப்படையில் வந்து தாவரங்களை வந்து இரு வகையாக பிரிக்கலாம். எதெல்லாம்னா பூக்கும் தாவரங்கள், பூவா தாவரங்கள். பூக்கும் தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து சூரியகாந்தி. பூவா தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து ரிக்ஸியா. விதையின் அடிப்படையில் தாவரங்களின் வகைகளை வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஆஞ்சியோஸ்பெர்ம்கள், ஜிம்னோஸ்பெர்ம்கள். ஆஞ்சியோஸ்பெர்ம்கள் அப்படிங்கிறது வந்து மூடிய விதை தாவரங்கள், அதாவது கனிகளில் இதனுடைய விதைகள் வந்து புதைந்து இருக்கும். எடுத்துக்காட்டு வந்து மா. ஜிம்னோஸ்பெர்ம்கள் என்பது வந்து திறந்த விதை தாவரங்கள். இதனுடைய விதைகள் வந்து கனிகளில் புதைந்து இருக்காது. எடுத்துக்காட்டு வந்து சைகஸ். வாழிடம் இரண்டு வகைப்படும். எதிலானா நன்னீர் வாழிடம், கடல் நீர் வாழிடம். தாமரையின் இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் வந்து அவை நீரில் மிதக்க வந்து உதவுகிறது. உலகின் மிக நீளமான நதி எதுனா நைல் நதி. நைல் நதியின் நீளம் எவ்வளோன்னா 6650 கிலோமீட்டர். இந்தியாவின் மிக நீளமான நதி எதுனா கங்கை. கங்கை நதியின் நீளம் எவ்வளோன்னா 2525 கிலோமீட்டர். புவியின் மேற்பரப்பில் மொத்தம் வந்து 70% கடல் நீர் உள்ளது. உலகில் 28% நில வாழிடங்கள் வந்து உள்ளன. நில வாழிடங்கள் வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். இதெல்லாம்னா காடுகள், புல்வெளிகள், பாலைவனங்கள். 470 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரங்கள் எதெல்லாம்னா மாஸ்கள், லிவர் ஓட்ஸ்கள். உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை உற்பத்தி செய்யும் மழைக்காடுகள் எதுனா அமேசான் மழைக்காடுகள். இது வந்து தென் அமெரிக்காவில் இருக்குது. காடுகளில் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு அளவு எவ்வளவுன்னா 25லேருந்து 200 சென்டிமீட்டராக இருக்கும். புல்வெளி வாழிடத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து எதுனா சவானா.
பாலைவனத்தில் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு எவ்வளோன்னா 25 சென்டிமீட்டருக்கும் குறைவாக இருக்கும். பூமியின் நிலப்பரப்பில் சுமார் 20% பாலைவனங்கள் வந்து இருக்குது. பாலைவன தாவரமான கள்ளிச்செடி வந்து தண்டில் நீரை சேமித்து வைக்கின்றன. பாலைவன தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து சப்பாத்தி கள்ளி, அகேவ், சோற்றுக்கற்றாழை, பிரையோபில்லம். மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனம் எதுனா தார் பாலைவனம். தார் பாலைவனம் எந்த துணைக்கண்டத்தில் உள்ளது? இந்தியா. தார் பாலைவனத்தின் ஒரு பகுதி வடமேற்கு இந்தியாவில் உள்ள ராஜஸ்தானிலும் மற்றொரு பகுதி கிழக்கு பாகிஸ்தானிலும் உள்ள பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணத்திலும் காணப்படுகிறது. உலக வாழிட நாள் எதுன்னா அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை. இனிப்பு பட்டாணியில் வந்து சிற்றிலைகள் வந்து பற்று கம்பிகளாக மாறியுள்ளன. பாகற்காயில் வந்து கோண மொட்டு தான் பற்று கம்பிகளாக மாறியுள்ளன. இனிப்பு பட்டாணி தாவரம் எதுனா லத்திரஸ். வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எதுனா மூங்கில். பின்னுக்கொடி தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு எதுனா சங்குப்பூ, மல்லிகை. அகேவ் இது வந்து பாலைவன தாவரம். இதனுடைய இன்னொரு பேர் என்னென்னா ரயில் கற்றாழை. இந்த அகேவ் தாவரத்தில் வந்து இலையின் நுனி மற்றும் விளிம்புகள் வந்து முட்களாக காணப்படும். சப்பாத்தி கள்ளியில் வந்து இலைகள் சிறு முட்களாக காணப்படும். காகித பூவில் வந்து தண்டு பகுதியில் கூர்மையான முட்கள் காணப்படும். காகித பூவின் அறிவியல் பேர் என்னென்னா போகைன்வில்லா. அடுத்து பொறுத்துக. அவரை வந்து ஆணிவேர் தொகுப்பு, மக்காச்சோளம் சல்லிவேர் தொகுப்பு, பாகற்காய் ஏறுகொடி, மல்லிகை பின்னுக்கொடி, காகிதப்பூ வந்து முட்கள். பற்று கம்பி தாவரத்திற்கு அதாவது ஏறுகொடிக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா பட்டாணி, பாகற்காய். புக் பேக் கொஸ்டின், குளம் டேஸ் வாழிடத்திற்கு ஒரு உதாரணம். ஆன்சர் வந்து நன்னீர். இலைத்துளையின் முக்கிய வேலை டேஸ். விடை வந்து நீராவி போக்கு. நீரை உறிஞ்சும் பகுதி டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து வேர். ஆகாய தாமரையின் வாழிடம் டேஸ். ஆன்சர் வந்து நீர். புவி பரப்பு டேஸ் சதவீதம் நீரால் மூடப்பட்டுள்ளது. ஆன்சர் வந்து 70% நீரால். பூமியில் காணப்படும் மிகவும் வறண்ட பகுதி எதுனா ஆன்சர் வந்து பாலைவனம். ஊன்றுதல் உறிஞ்சுதல் ஆகிய இரண்டும் டேஸின் வேலை. ஆன்சர் வந்து வேர். ஒளிச்சேர்க்கை நடைபெறும் முதன்மை பகுதி எதுனா ஆன்சர் வந்து இலைகள். ஆணிவேர் தொகுப்பு டேஸ் தாவரங்களில் காணப்படுகிறது. ஆன்சர் இருவித்திலை தாவரம். அடுத்து சரியா தவறாக உள்ள கொஸ்டின், நான் சரியான ஆன்சர் மட்டும் எழுதிட்டேன். தாவரங்கள் நீரின்றி வந்து வாழ முடியாது. தாவரத்தின் இலைகளில் மட்டும் பச்சையம் காணப்படுகிறது. தாவரங்களின் 4 பாகங்கள் எதெல்லாம்னா வேர், தண்டு, இலைகள், மலர்கள். மலைகள் வந்து நில வாழிடத்திற்கு ஒரு உதாரணம். இலைகள் வந்து முட்களாக மாற்றுரு அடைந்துள்ளது. பசுந்தாவரங்களுக்கு வந்து சூரிய ஒளி தேவை. பொறுத்துக கொஸ்டின், மலைகள் வந்து இமயமலை, பாலைவனம் வறண்ட இடங்கள், தண்டு கிளைகள். ஒளிச்சேர்க்கை வந்து இலைகளில். சல்லிவேர் தொகுப்பு வந்து ஒரு வித்திலை தாவரங்கள். அடுத்து சரியான வரிசை வேர், தண்டு, இலைகள், மலர்கள். இரண்டாவது சரியான ஆன்சர் வந்து ஊன்றுதல், உறிஞ்சுதல், கடத்துதல், நீராவி போக்கு. அடுத்தது ஒரு கொஸ்டின், இலையடி பகுதியில் உள்ள இரண்டு பக்கவாட்டு வளரிகளுக்கு டேஸ் என்று பெயர், அதாவது இலையடி செதில்கள் என்று பெயர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.